Hi friends, welcome to C3 Chris' Crafts 'n Cookery. நான் உங்கள் கிறிஸ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு பழமையான சர்ச்சை தான் பார்க்க வந்திருக்கோம். இந்த சர்ச் எங்கே இருக்குது, இந்த சர்ச்சுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்றதெல்லாம் இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த சர்ச் பேர் Malankara Orthodox Syrian Church. வெறும் மலன்கரா சர்ச்சுன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா St.Marysorthodoxsyrianchurchன்னு சொல்லுவாங்க. இந்த சர்ச் Kanyakumari டிஸ்ட்ரிக்டில் திருவிதங்கோடுன்ற ஒரு இடத்துல அமைந்திருக்கு. கிட்டத்தட்ட நாகர்கோயிலிருந்து 20 கிலோமீட்டர் தொலைவிலையும் தக்கலையிலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவிலையும் இருக்குது. இந்த கோயில் திருவிதங்கோடுல அமைந்திருக்கனால திருவிதங்கோடு அறப்பள்ளின்ட்டும் சொல்கிறாங்க. தோமையர் கோயிலுன்ட்டு இன்னொரு பேரும் இருக்குது. ஏன்னா இந்த கோயில் இயேசுடைய சீஷர் சென்ட் தாமஸால 63 ADல கட்டப்பட்டதான். இந்த கோயிலுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இது ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணப்படாத ஒரு சர்ச்சா. அதாவது அந்த காலத்துல எப்படி கட்டினாங்களோ அப்படியே தான் இருக்கான், எந்த வித ஆல்ட்ரேஷனும் பண்ணலையாம். அது மட்டும் இல்லை, இந்த கோயிலில் மட்டும்தான் அந்த காலத்துல இருந்து தினமும் ப்ரேயர்ஸ் நடந்துட்டு வருதாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சர்ச்சுக்குள்ளே போய் பார்க்கலாம். என்ட்ரன்ஸ்லேயே ஒரு ஃபோட்டோவும் கேண்டில்ஸ் லைட் பண்ணுறதுக்கான ஒரு இடமும் வச்சுருக்காங்க. அதுக்கு ஆப்போசிட் சைடில் சர்ச்சுக்கு ஃப்ரண்ட்லேயே இன்னொரு படமும் ஒரு ஆஃபரிங் பாக்ஸும் வச்சுருக்காங்க. அப்படியே உள்ளே போனோன்னா ஃப்ரண்ட்ல ஒரு ஃபாயர் இருக்குது. அந்த ஃபாயரில் உட்டன் பெஞ்சஸ் போட்டு வச்சுருக்காங்க. அங்கேருந்து தான் மெயின் கோயிலுக்குள்ளே போகிறதுக்கான வாசல் வருது. வாசலுக்கு ரெண்டு புறத்துலேயும் சிலை வச்சுருக்காங்க. ஒரு பக்கம் இயேசுவின் சிலையும் அதுக்கு மேலே இயேசுவும் மரியாளும் இருக்க மாதிரி ஒரு வரைபடமும், இன்னொரு புறத்தில் தோமையாருடைய சிலையும் இருக்குது. இப்போ நம்ம இந்த வாசல் வழியாக கோயிலுக்குள்ளே போகிறோம்ல, இந்த பகுதி தான் 63 ADயிலிருந்து கூடி ஜெபித்த இடம். உள்ளே போன உடனே அங்கே ஒரு டேபிளில் ஒரு பெரிய பைபிள் திறந்து வைத்த மாதிரி வைக்கப்பட்டிருக்குது. அதுக்கு கீழே அந்த சர்ச்சுடைய பாடல் புத்தகங்களும் ஜெப புத்தகங்களும் வைக்கப்பட்டிருக்கு. மேலே ஒரு விளக்கு தொங்க போட்டு வச்சிருக்காங்க. ரொம்ப சின்ன கோயில், ஆனால் நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அந்த விளக்குக்கு நேரு கீழே ஜாடி ஒன்று வச்சிருக்காங்க. 2-3 சேர் தான் இருந்தது. நான் நினைக்கிறேன் எல்லாம் கீழே உட்காந்து தான் மாஸ் அட்டன் பண்ணுவாங்கன்ட்டு. ஆல்டரில் பார்த்தீங்கன்னா மேலே மரியாளும் இயேசுவும் இருக்கிற ஒரு பிக்சர் இருக்குது. பரிசுத்த ஆவியை குறிக்கிற 2 புறாக்கள் இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு டேபிள் மேலே ஒரு சிலுவை இருக்குது. அப்புறம் ஆல்டருடைய ஒரு புறத்தில் தோமாவுடைய ரெலிக் இருக்குது, அவருடைய உடலுடைய ஒரு பாகம் இருக்குது. அதுக்கு நேர் பின்னால் தோமாவுடைய வரைபடம் வச்சுருக்காங்க. இதுதான் 63 ADல உண்டாக்கப்பட்ட சின்ன சர்ச்சுடைய அழகான செட்டப். இந்த கோயில் 63 ADல கட்டப்பட்டதா சொல்கிறாங்களே, அது எப்படின்னா சுவர்கள்லாம் வைத்து கட்டப்படல், இந்த கிராஸ் மட்டும் வச்சு தோமாவும் ஒரு 64 குடும்பங்களும் சேர்ந்து ஜெபித்த இடம்.
இயேசுவை நேர்ல கண்டு இயேசுவுக்கு சீஷராக இருந்த தோமா
இயேசு நம்முடைய பாவங்களுக்காக சிலுவையில் அறையப்பட்டு
மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தாருன்ட்டு அவர் சொல்லும்போது ஒரு 64 குடும்பங்கள் அதை நம்பி கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டாங்களாம்.
அந்த 64 குடும்பங்களும் தோமாவோடு சேர்ந்து ஜெபித்த இந்த இடத்தை தான் 63ஆம் ஏடியில் கட்டப்பட்ட தேவாலயம்ட்டு சொல்கிறாங்க. ஆல்டரில் டேபிள் மேலே வைக்கப்பட்டிருந்த சிலுவை பார்த்தீங்கல்ல, அந்த சிலுவை தோமாவுடைய கையாலேயே செஞ்ச மர சிலுவையாம். இப்போ நீங்கள் பார்க்குறது 2000 வருட பழமையான ஞானஸ்நான தொட்டி.
இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இதுக்குள்ளே தான் தோமாவுடைய உடலின் ஒரு சிறு பாகம் வைக்கப்பட்டிருக்கு.
சர்ச்சுக்கு வெளியே இந்த கேம்பஸில் ஒரு பேரிஷ் ஹால் இருக்குது. அந்த பேரிஷ் ஹாலில் புனித எண்ணெய், ரோசரி, பைபிள், கிராஸ், கேண்டில்ஸ் போன்ற பொருட்கள்லாம் அங்கே விற்கிறாங்க. Foxtail palm, bullet wood, sweet viburnum அப்படின்ற ட்ரீஸ் எல்லாம் அங்கே வச்சுருக்காங்கன்ட்டு லேபிள் பண்ணியிருக்காங்க. அந்த கார்டன்லேயே 2000 வருட பழமையான ஒரு கிணறு இருக்கிறதாகவும் போட்டிருக்காங்க. அப்படியே போனோன்னா சர்ச்சுக்கு பின்புறத்தில் சில ஆஃபீஸஸும் வீடுகளும் இருக்குது. சைடில் சென்ட் தாமஸ் ஹெரிட்டேஜ் சென்டர் இருக்குது. ஆனால் நாங்கள் போயிருந்த டைமில் க்ளோஸ்டுன்னு போட்டிருந்துச்சு. ஓப்பனிங் டைம் எப்போன்ட்டு நம்ம கேட்கலான்ட்டு பார்த்தா அங்கே ஒரு ஃபாதர் மட்டும் இருந்தார். ஆனால் அந்த ஃபாதருடைய மேனரிசம் வந்து சரியில்லை, ரொம்ப ரூடாக இருந்தது. அதனால் யார்கிட்டயும் நாங்கள் கேட்கல, கிளம்பிட்டோம். உள்ளேயே யாக்கோபுன்ட்டு ஒருவருடைய கல்லறை அமைக்கப்பட்டிருக்கு. கோயிலுக்கு வெளியே கல்லறை தோட்டம் இருக்குது.
இப்படி தான் தோமா ஒரு 64 குடும்பங்களோடு 63 ஏடியில் ஜெபித்த இந்த இடம் 17ஆம் நூற்றாண்டில் ஒரு சில கட்டிட அமைப்புகளை பெற்று 20ஆம் நூற்றாண்டில் சிறிது மேம்படுத்தப்பட்டு Baselios Thoma Didymus 1 International Saint Thomas Pilgrim சென்டர்னு டிசம்பர் 16, 2007 அறிவிக்கப்பட்டிருக்கு. இப்போ நம்ம 63 ஏடி பழமையான ஒரு கோயிலை சுற்றி பார்த்தாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இது போன்ற நிறைய வீடியோஸ் பார்க்க என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸுடன் உங்களை நான் விரைவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Chris. Until then, take care. Tata. Thanks for வாட்சிங்.